திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள எஸ்டிபிஐ கட்சியின் மாநில தலைவர் முகமது முபாரக் தீவிர தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். பழனி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அடிவாரம் பாத விநாயகர் கோவிலிலிருந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டார். தேவர் சிலை, பேருந்து நிலைய பகுதிகளில் வாக்கு சேகரித்தார். காந்தி மார்க்கெட் வழியாக பிரச்சாரம் மேற்கொண்ட பின்னர் இருசக்கர வாகனத்தில் அமர்ந்து பொதுமக்களிடம் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அவருக்கு செல்லும் இடமெல்லாம் மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
எல்லாவற்றிற்கும் இன்றைக்கு வரி போடுகிற ஒரு அரசாக இந்த அரசு இருக்கிறது. விலைவாசியை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் இன்றைக்கு விஷம் போல் ஏறுகிற விலைவாசி என்பதை தாண்டி விண்ணை முட்டுகிற விலைவாசி என்ற நிலைக்கு இன்றைக்கு மூச்சு முட்டுகிற அளவிற்கு விலைவாசியினால் இன்றைக்கு ஒவ்வொருவரும் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். 2 மாசத்துக்கு முன்னால 40 ரூபாய்க்கு வித்த அரிசி இன்னைக்கு 80 ரூபாய்க்கு இன்றைக்கு வாங்குகிற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். ஒழுங்கான அரசினுடைய நிர்வாகம் செயல்படாத காரணத்தால் இன்றைக்கு மக்கள் சொல்லனா துன்பங்களையும் துயரங்களையும் இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.